பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் அனைவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் சொன்ன வார்த்தையை தியானிப்போம். நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் என்று ஏசாயா 42ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. கர்த்தர் நம்மை பார்த்து பேசுகிற வார்த்தை என்னதென்று நாம் உணர்ந்து கொள்வோம். உங்களில் யாராகிலும் ஒருவர், அநேக பேர் கர்த்தருக்கு பிரியமில்லாத செயற்பாடுகள் செய்திருக்கக்கூடும். தேவனை விட்டு மறந்து அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் நினையாமல் போய் ஞாபகம் இல்லாமல் மறந்திருக்கலாம். கர்த்தரை சேவிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். இக்கட்டு நாளில் தேவன் நமக்கு உதவி செய்தார் என்று உணர்வில்லாமல் இருந்திருக்கலாம். அவர்களுக்கு தான் இந்த வசனம் எழுதப்பட்டுள்ளது. அவர்களை பார்த்து தான் கர்த்தர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நான் எத்தனையோ காரியங்களை உனக்கு செய்திருக்கிறேன். உன்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்திருக்கிறேன். உன் இருதயத்தை நான் சந்தோஷப்படுத்தியிருக்கிறேன், சமாதானப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் என் அன்பை விட்டு பிரிந்து விக்கிரகங்களுக்கு எனக்கு செலுத்தக்கூடிய துதியை விக்கிரகங்களுக்கு செலுத்துவது எனக்கு பிரியமில்லை. அதனால் தான் இதை செய்யக்கூடாது என்று தடுத்தேன். இப்பேற்பட்ட சிக்கல்கள் உங்களை சூழ்ந்திருக்கும்படி காலம் கடந்து வந்தது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று இயேசப்பா உங்களோடு கூட பேசுகிறார். விக்கிரகங்களை சேவிக்கிறது அவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. விக்கிரகம் என்றால் என்ன என்று நாம் சிந்திப்போமானால், நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒவ்வொன்றும் விக்கிரகங்கள் தான். சிலைகளை தெய்வம் என்று நினைப்பது, கல்லுகளை துதிப்பது, மரங்களை சேவிப்பது, இவைகளெல்லாம் கர்த்தர் உருவாக்கின பொருள்கள்.
கர்த்தர் உருவாக்கின அடையாளங்கள், இவைகளை நாம் தெய்வமாக துதிப்பது தவறான காரியம் என்று கர்த்தர் நமக்கு உணர்த்துகிறார். இதோ இந்த காரியங்களை செய்யக்கூடாதபடி உங்கள் இருதயத்திலே நீங்கள் நேர்ந்து கொண்டு, ஆண்டவரே, உமக்கு சித்தமில்லாத காரியங்கள், உமக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள், நீர் விரும்பாத எந்த வேலையும் நான் செய்யாதபடி என்னை நீர் தடுத்தருளும். இம்மட்டும் உம்முடைய கிருபை எங்களையும் என் குடும்பத்தையும் தாங்கினதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் இது இனி வரும் நேரங்களிலும் காலங்களிலும் நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்திட, பரிசுத்தமுள்ள தெய்வத்தை துதிக்க எங்கள் இருதயங்களோடு கூட பேசும். எங்கள் தவறுதலை தயவாய் மன்னியும், உம்முடைய பிள்ளைகளாக எங்களை முத்திரையிடும் என்று அவரிடத்திலே நாம் மன்னிப்பின் விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது எல்லா விதமான செயல்பாடுகளிலும் இருந்து குறைகள், வேதனைகள், பண கஷ்டங்கள், சரீரத்தின் பலவீனங்கள், சோர்வுகள் எல்லாவற்றையும் அவர் நம்மை விட்டு நீக்கி போற்றுவார். அது மாத்திரமல்ல, நம் பிள்ளைகள் நம்மளுக்கு கீழ்ப்படியும். நம்முடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட பொக்கிஷமான தெய்வத்தை நாம் வணங்கி பல காரியங்களை ஆசீர்வாதத்தினாலே பெற்றுக்கொள்வோம். நாமும் இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் வாழ்வோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். செய்வீர்களா? கர்த்தர் அப்படி செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுங்கள். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.